பிரியமானவர்களே, வெற்றியின் ரகசியத்தை குறித்து நாம் அறிந்து வருகிறோம். இன்றும் கூட நாம் ஒரு செய்தியை கேட்கப் போகிறோம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்றைய இன்றைய செய்தியின் தலைப்பு சரியான நேரம். நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு நாம் சரியான நேரத்தை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். சரி, எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற தேவ ஞானம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். கிரேக்க மொழியில் நேரத்திற்கு இரண்டு வார்த்தைகள் உண்டு. ஒன்று குரோனோஸ், இன்னொன்று கைரோஸ். குரோனோஸ் என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் பயன்படுத்துகிற நேரம். நமக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் உண்டு. ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடங்கள் உண்டு. அறுபது நிமிடங்களுக்கு அறுபது ஒரு நிமிடத்திற்கு அறுபது நொடி உண்டு. இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே சாதாரணமாக நாம் பயன்படுத்துகிற நேரம். ஆனால் கைரோஸ் என்பது தேவனுடைய நேரம். அது சரியான நேரம். அது சரியான நேரம், தேவனுடைய நேரம். தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஒரு நேரம், நாம் அதில் பிரவேசிக்க வேண்டும். அது கைரோஸ். ஸோ நம்ம ஒருவேளை நம் க இப்பொழுது குரோனோஸ் நேரத்தில் இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை என்ன ஒன்றும் நடக்காமல் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கேன், வாழ்க்கை ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, சாதாரணமாக இருக்கிறது. ஒருவேளை ஒன்றும் நடக்காமல் ஒரு சாதாரண குரோனோஸ் டைமுக்குள்ளே நீங்கள் இருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில். ஆனால் ஒரு காலம் வரும், அந்த காலம் கைரோஸ் மூமெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும், கைரோஸ் நேரமாக இருக்கும். அது தேவனுடைய சரியான நேரமாக இருக்கும். அதில் நீங்கள் பிரவேசிக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இப்போ நம்ம அந்த கைரோஸ் மூமெண்ட்டுக்குள்ளே எப்படி போவோம்? நம்முடைய தேவன் வைத்திருக்கிற சரியான நேரத்திற்குள்ள எப்படி நாம் போவோம் என்று என்றுதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அவர் அந்த கைரோஸ் தேவன் வைத்திருக்கிற சரியான நேரத்திற்குள் நம்மை அழைத்து செல்வார். ஆனால் நாம் இப்போ இருக்கிற இந்த சாதாரண வேலையில நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய காரியங்கள்ல உண்மையோடும் கூட உத்தமத்தோடும் கூட நாம் நடக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எதுவும் நடக்கலைன்னு சொல்லி நம்ம உண்மையும் உத்தமும் இல்லாமல் நம் கரங்களில் இருக்கிற நேரத்தை நாம் வீண் செய்யக்கூடாது. நாம் அப்படி செய்தால் தான் நாம் சாதாரண குரோனோஸ் நேரத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்யும் போது நாம் அசாதாரணமான தேவன் வைத்திருக்கிற சரியான நேரத்திற்குள் நுழைய முடியும். பிரசங்கியின் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் போது ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் உண்டு. தேவன் ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். நாம் யோவானில வாசிக்கும் போது, யோவான் ஐந்து ஆறு ஏழுல நம்ம வாசிக்கும் போது அந்த இடத்துல பார்க்கும்போது ஒருவன் அவன் நடக்க முடியாமல் இருக்கிறான், அவன் படுக்கையில் இருக்கிறான். அவன் பெதஸ்தா குளத்தில போய் அவன் இறங்கினால் அவனுக்கு சு சுகமாகும் என்ற ஒரு நம்பிக்கை உடையவனாக அதில் அந்த பெதஸ்தா குளத்தருகே இருக்கிறான். அப்பொழுது இயேசு அவன்கிட்ட வரார். இயேசு அவன்கிட்ட வந்து படுத்திருந்த அவனை பார்த்து இயேசு கண்டு அவன் வெகுவா வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் என்னை எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றான். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான். பிரியமானவர்களே, அவன் வெகு காலமாக காத்திருந்தான். ஆனால் அவன் கைரோஸ் நேரத்திற்கு நுழைவதற்கு இயேசு அவன் முன்பாக நிற்கிறார். ஆனால் அவன் அறிந்து கொள்ளவில்லை இது என்னுடைய கைரோஸ் நேரம் என்பதை. நம்முடைய வாழ்க்கையில நம்ம சில டைம்ல அப்படிதான் இருக்கோம். நம்முடைய சரியான நேரத்தை நாம் உணராதவர்களாக இருக்கிறோம். நம்முடைய காலங்களை உணர்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் கலாத்தியர் ஆறு ஒன்பதுல நம்ம வாசிக்கும் போது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்பீர்களே ஆனால், நாம் தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில், அதாவது ஏற்ற காலம் என்பது அங்கே கைரோஸ் மூமெண்ட், ஏற்ற காலத்தில் நாம் சாதாரண நேரத்தில் நாம் சோர்ந்து போகாமல் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருக்கும்போது ஏற்ற காலத்தில் நாம் அறுப்போம். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், ஆண்டவரே என் வாழ்க்கை என் ஊழியத்தில் ஒன்றும் பெருசாக நடக்கலையே, சாதாரணமாக இருக்கே எல்லாமே அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை உற்சாகத்தோடு செய்யும்போது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்ற காலத்தில் நீங்கள் அறுப்பீர்கள். பிரியமானவர்களே, நான் என்னுடைய சபையை ஆரம்பித்து ஏழு வருடங்கள் ஆகிறது. ஐந்து வருடங்கள் ஒன்றுமே நடக்கவில்லை. என்னோட வாழ்க்கை சாதாரணமாக இருந்தது. ஒரு ஆத்மா கூட கிடைக்கவில்லை. நான் மிகவும் சோர்ந்து போனேன். ஆனாலும் தொடர்ந்து என்னால் இயன்றதை நான் செய்து வந்தேன். கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து ஆண்டவர் ஐந்தாவது ஆண்டிலிருந்து ஒரு சிலர் வர ஆரம்பித்தார்கள். என்னுடைய சபையில ஒரு சின்ன வளர்ச்சியை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தரை நான் துதிக்கிறேன். இந்த நாள் இந்த நாளிலும் கூட நாம் சோர்ந்து போயிருக்கலாம். ஒருவேளை ஐந்து வருடத்துல நான் சோர்ந்து போயிருக்கலாம். எனக்கு ஊழியம் வேண்டாம் நான் விட்டிருக்கலாம். ஆனால் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து செய்தனால் கர்த்தர் என்னை கைரோஸ் மூமெண்ட்டுக்குள்ளாக அழைத்து சென்றார். கைரோஸ் மூமெண்ட்டுக்குள்ளாக போவதற்கு, கைரோஸ் நேரத்திற்குள்ளாக, தேவன் வைத்திருக்கிற சரியான நேரத்திற்குள்ளாக போவதற்கு நமக்கு பொறுமை தேவை நம்முடைய வாழ்க்கையில. பிரியமானவர்களே, நீதிமொழிகள் பதிமூன்று பதினொன்று பதினொன்று பதிமூன்று நம்ம வாசிக்கும் போது அதில் ஒரு அருமையான ஒரு வசனம் உண்டு. வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போகும், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். வஞ்சனையால், அதாவது சீக்கிரமா சம்பாதிக்கணும், சீக்கிரமா பண்ணணும்னு, நம்ம சீக்கிரமா நம்முடைய வாழ்க்கையில சீக்கிரமா எல்லாத்தையும் பண்ணணும்னு வஞ்சனை, ஏமாற்றி மற்றவர்களை வஞ்சித்து சீக்கிரமா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய தேடின செல்வம் குறைந்து போகும். எனக்கு பிரியமானவர்களே, அநேகர் தன்னுடைய பா தன்னை சீக்கிரமா முன்னேறணும்னு சொல்லி இந்த ஆன்லைன்ல இருக்கிற இந்த சூதாட்டங்கள் மற்றும் ட்ரேடிங் என்ற பேர்ல இருக்கிற சூதாட்டங்கள், இதிலெல்லாம் எத்தனையோ பேர் தன்னுடைய பணத்தை இழந்து போகிறார்கள். ஒன்றை ரெண்டாக்கி தரேன்னு நினைக்கிறவங்க கிட்ட எல்லாம் பணத்தை கொடுத்து அப்படி சொல்லி நம்பி ஏமாற்றவர்கள் எத்தனையோ பேர்.
இப்படியெல்லாம் உங்க நம்ம வஞ்சித்து நம்முடைய வாழ்க்கையில நாம் முன்னேறினா அந்த செல்வம் குறைந்து போகும். பிள்ளை பிரியமானவர்களே, சீக்கிரமா நம்ம செல்வந்தராக வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை கைவிட்டு நம் கடின உழைப்போடு கூட நம்முடைய காரியங்களை சின்ன சின்னதாக செய்து கொண்டு இருக்கும்போது கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறார் நம் வாழ்க்கையில. அதனால நாம் கைரோஸ் மூமெண்ட்டுக்குள்ள போவதற்கு நமக்கு பொறுமை தேவை. இப்போ ஒருவேளை நீங்க நினைக்கலாம் என்னுடைய உழைப்பு பலனற்றதாக இருக்கிறது என்று. ஆனால் பிரியமானவர்களே, நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. அது ஒரு நாள்ல நீங்கள் அந்த பலனை பார்ப்பீர்கள். ரெண்டாவது, கைரோஸ் மூமெண்ட்டுக்குள்ள போறதற்கு, ஆண்டவருடைய சரியான நேரத்துக்குள்ள போறதற்கு வயது ஒரு தடை அல்ல. உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கலாம், ஆண்டவரே எனக்கு வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு ஆண்டவரே, இன்னும் என்னுடைய நேரம் வரவில்லைன்னு ஒருவேளை நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்து படுத்துவதற்கு உங்களுடைய வயதோ உங்களுடைய காரியங்களோ ஒரு தடையல்ல. நாம் பார்க்கும்போது, வேதத்தில் பார்க்கும்போது, ஆபிரகாம் அவனுடைய சரியான நேரத்திற்குள் செல்வதற்கு அவனுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தேவைப்பட்டது. மோசே அவன் சரியான நேரத்திற்குள் கைரோஸ் மொமெண்ட்டுக்குள் போவதற்கு நாற்பது ஆண்டு தேவைப்பட்டது. தாவீது அவன் ராஜாவாவதற்கு அவன் பதினைந்து ஆண்டுகள் தேவைப்பட்டது. யோசேப்பு பதிமூன்று ஆண்டுகள் கடின கஷ்டங்களை அனுபவித்த பிறகு அவன் அந்த எகிப்து தேசத்தின் மந்திரியாக அவன் உயர்த்தப்பட்டான். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை காத்திருந்திருக்கலாம், உங்களுடைய வயது கடந்து போயிருக்கலாம். ஆனால் உங்களுடைய சரியான நேரம், உங்களுடைய கைரோஸ் மூமெண்ட் உங்கள் வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுப்பார். உங்களை அவர் அழைத்து செல்வார். எப்படி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்ரவேல் தேசம் கானானுக்குள் பிரவேசித்ததோ, அவருடைய கைரோஸ் மொமெண்ட் மொமெண்ட்டை அவர்கள் சுதந்திரித்து கொண்டார்களோ, அதை போல நீங்களும் உங்களுடைய கைரோஸ் மொமெண்ட்டுக்குள், உங்களுடைய சரியான நேரத்துக்குள் நீங்கள் பிரவேசிப்பீர்கள். ஆனால் மூன்றாவதாக நாம் கவனிக்க வேண்டியது, அந்த சரியான நேரத்திற்குள் ஆண்டவர் உங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அவர் உங்களை உருவாக்குவார். அவர் உங்களை உருவாக்குவார். உங்களை உருவாக்கித்தான் அந்த நேரத்திற்குள் கொண்டு போவார். உங்களை ஆண்டவர் ஒரு செல்வந்தனாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கேற்ற குணாதிசயங்களை உங்களுக்கு, அந்த செல்வத்தை பாதுகாக்கும், அந்த செல்வத்தை சரியாக பயன்படுத்தும் ஒரு மனிதனாக உங்களை உருவாக்கி பிறகுதான் உங்களை செல்வந்தராக மாற்றுவார். உங்களை அவர் ஒரு பெரிய தலைவராக மாற்ற வேண்டும், ஒரு பெரிய போதகராக மாற்ற வேண்டும், ஒரு பெரிய இவாஞ்சலிஸ்டாக உங்களை மாற்ற வேண்டும் என்றால் அவர் உங்களை புடமிடுவார். புடமிட்டு உங்கள் குணாதிசயத்தை அதற்கேற்ற பாத்திரமாக உங்களை வனைந்து பிறகுதான் அவர் அந்த நேரத்திற்குள் உங்களை கொண்டு செல்வார். சங்கீதம் நூற்றி ஐந்து பத்தொன்பதுல நம்ம வாசிக்கும் போது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவு அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. பிரியமானவர்களே, யோசேப்பை நாம் பார்ப்போம். அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் வரை கர்த்தர் அவனை புடமிட்டு அவனை உருவாக்கி அவனை சரியான அந்த நேரத்திற்குள் அவனை கொண்டு சென்றார், அவனை உயர்த்தினார். இன்றும் கூட ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கையில எல்லாமே குரோனோஸா இருக்கு, எல்லாமே சாதாரணமா இருக்கு, ஒன்று விசேஷமா நடக்கல. என்ன உங்க வாழ்க்கையில, உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? சாதாரணமா இருக்கு எப்பொழுதும் போல, விசேஷமா சொல்வதற்கு எதுவும் இல்லை. என் பிரியமானவர்களே, உங்கள் கைரோஸ் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு க ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லி நான் இந்த செய்தியை முடிக்க விரும்பு விரும்புகிறேன். ஏர்பிஎன்பி என்ற ஒரு நிறுவனம் உண்டு. அந்த நிறுவனம் ஒரு அது ஒரு வலைதளம். அந்த வலைதளத்திலே வீடுகளை ஹோட்டல்களை போல அவர்கள் வாடகைக்கு விடுவதற்கான ஒரு வலைதளம். உங்களுக்கு ஒரு வீடு இருக்குன்னா அந்த ரூமை நீங்கள் வந்து ஹோட்டல் மாதிரி ஒரு அந்த வலைதளத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாடகைக்கு இருக்குன்னு நீங்கள் வந்து அதை போடலாம். அதுதான் ஏர்பிஎன்பியோட வலைதளம். அப்படி அவர்கள் அந்த தொழிலை தொடங்கின நேரம் சரியான நேரம் என்று அநேக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் ஒரு பொருளாதார மந்த நிலை இருந்தது. பொருளாதார மந்த நிலை இருக்கும்போது ஹோட்டலில் தங்குறதுக்கு அநேகர்கிட்ட பணம் இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வீடு வச்சிருக்கவங்கள்ட்டையும் பணம் இல்லை. ஸோ இதே வீடு வீடு இருக்குது ஆனால் பணம் இல்லைன்றதுனால இதை வீடை வாடகைக்கு விடுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அந்த ஹோட்டலில் தங்குற பணம் இல்லைன்றதுனால அவங்களும் வந்து வீட்டில் தங்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஸோ அது ஒரு பொருளாதார மந்த நிலையினால. அப்போது இன்னொன்று என்னென்னா வந்து அந்த இடத்துல அந்த நேரத்தில் வந்து இந்த சோஷியல் மீடியாலாம் கொஞ்சம் மேலே வந்துக்கிட்டு இருக்கு அந்த டைமில் ரெண்டாயிரத்தி எட்டில். ஸோ அந்த எல்லாம் அந்த சரியான நேரம் அவர்களுக்கு சோஷியல் மீடியா நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது, பொருளாதார மந்த நிலை, இது எல்லாம் சேர்ந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு அது கான்ட்ரிபியூட் பண்ணிச்சு. பிரியமானவர்களே, சரியான நேரத்தை அறிந்து அவர்கள் அந்த தொழிலை தொடங்கியதால் அவங்க வாழ்க்கையில வெற்றி பெற்றார்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்க வந்து காலத்தை அறிந்தவர்களாக, இசாக்கர் இரா இசாக்கர் பிள்ளைகளைப் போல, இசாக்கர்களைப் போல நீங்களும் காலத்தை உணர்ந்தவர்களாக, காலாங்காலங்களுக்கு உகந்த ஒரு யோசனையை கூறுகிறவர்களாக, காலத்தை உணர்ந்தவர்களாக, உங்களுடைய கைரோஸ் நேரத்தை உணர்ந்தவர்களாக. கைரோஸ் நேரம் வந்து இயேசு உங்கள் முன்பாக நின்றால் கூட உங்களுக்கு சரியா சில டைம்ல தெரியாது. அந்த நேரத்தை உணர்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில தொழில் செய்யலாம், இல்லை ஊழியம் செய்யலாம். நீங்கள் பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் கைரோஸ் நேரம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை சரியான நேரத்தில் கைரோஸ் மொமெண்ட்டுக்குள் கொண்டு செல்வார். ஆனால் நீங்கள் குரோனோஸ் நேரத்தில், உங்களுடைய சாதாரண நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை உண்மையும் உத்தமமாக செய்து கொண்டிருக்கும் போது அவர் சரியான நேரத்தில் உங்களை கொண்டு செல்வார், உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த நாளிலும் கூட தகப்பனே, அவங்கள் வாழ்க்கை ஒருவேளை சாதாரணமாக இருக்கலாம், ஒன்றும் விசேஷமாக ஒரு கைரோஸ் மூமெண்ட், சரி தேவனின் சரியான நேரம் இல்லாமல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கலாம் அவர்கள் வாழ்க்கையில. கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவரே ஒரு பிரேக் த்ரூவை அவர்கள் வாழ்க்கையில கொடுப்பீராக. ஒரு அற்புதத்தை செய்து அவர்களுக்கு ஒரு கைரோஸ் நேரத்தை, சரியான நேரத்தை நீர் தந்து அவர்களை உயர்த்தும்படியாக, அவர் சூழ்நிலையை மாற்றும்படியாக, ஒரு ஷிஃப்டை கொண்டு வரும்படியாக, வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவர் இருக்கிற குரோனோஸ் நேரத்திலிருந்து கைரோஸ் நேர, தேவனுடைய நேரத்திற்குள் அவர்கள் பிரவேசிப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, தொழில் செய்கிறவர்களை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மற்றும் ஆண்டவரே, ஊழியம் செய்கிறவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். மற்றும் கைரோஸ் நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நேரத்தில் கர்த்தர் ஓர் அற்புதத்தை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.